வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற கான்செப்டை பற்றி நம்ம பேச போகிறோம். Because திருமணம் அப்படிங்கிற விஷயம் எல்லார் வாழ்க்கையிலையுமே ஒரு ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேட்டகரியாக இருக்குது. ஏன்னா நம்மளோட லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடியதற்கான ஒரு அடிப்படை தான் திருமணம். ஏன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் அல்லது thirty years thirty five years வரையிலும் பேரண்ட்ஸோட சப்போர்ட்லேயோ அல்லது நம்ம இண்டிவிஜுவலாகவோ லைஃப்பை ரன் பண்ணிக்க முடியும். ஆனால் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நமக்கு ஒரு பார்ட்னர் தேவை. நம்ம லைஃப்பில் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்தை கொண்டாடுறதுக்கும் நம்ம லைஃப்பில் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை அனுசரித்து ஆதரித்து நமக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பார்ட்னர் தேவை. தனிமை அப்படிங்கிற விஷயம் வாழ்க்கையில் வாழ்க்கை முழுக்க அனுபவிக்க முடியாது. ஸோ திருமணத்துக்கான காம்பினேஷனில் ஒரு மூணு காம்பினேஷன் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீதமுள்ள காம்பினேஷன்ஸ் அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். இந்த வீடியோ கண்டிப்பாக ரெண்டு அல்லது மூணு பார்ட்டு போகும். திருமணம் ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியோட தொடர்பில் தசாபுத்தி போகணும், அல்லது ஏழாம் வீட்டில் அமர்ந்த கிரகத்தோட புத்திகள் நடக்கணும், அல்லது ஏழாம் அதிபதியோட தொடர்பில் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ கண்டிப்பாக புத்திகள் நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயம் எளிமையாக நடக்கும். போராடி திருமணத்தை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. டைரக்ட் க்ளூ மாதிரி இப்போ ஏழாம் அதிபதி புத்தி, ஏழாம் அதிபதியோடு சம்மந்தப்பட்ட தசை, ஏழாம் அதிபதி சார்ந்த ஒரு தசையோ அல்லது புத்தியோ உங்களுக்கு போயிட்டுருக்கு. அதுவும் கரெக்டாக ஒரு இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே உங்களுக்கு வருது, அல்லது ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுத்து வச்சவர் தான். அந்த டைம் பீரியடில் மேரேஜுக்கான முயற்சி எடுக்கும் பொழுது ஈஸியாக எளிமையாக திருமணம் ஆகும். இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் கன்னியா லக்னம், லக்னத்துக்கு ரெண்டில் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு இருக்கார். இது டைரக்ட் க்ளூ, ஓகேங்களா? ஸோ லக்னத்துக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய குருவோட புத்தியிலையோ அல்லது லக்னத்துக்கு ஆறில் இருக்கக்கூடிய குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவோட புத்தியிலையோ அல்லது லக்னத்துக்கு எட்டாம் வீடாக வரக்கூடிய நேரடியாக எட்டாம் வீடாக இருக்கக்கூடிய செவ்வாவோட வீடு சம்மந்தப்பட்ட புத்திகளில் அல்லது செவ்வாய் புத்திகளில் திருமணம் ஆகும். செவ்வாவும் குருவோட பார்வையில் தான் இருக்கார், செவ்வாவோட வீடும் குருவோட பார்வையில் தான் இருக்குது. அந்த இடத்துல குரு பார்வை அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஏழாம் அதிபதியோட பார்வை அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில் எடுக்கணும். ஸோ இந்த மூணு கான்செப்ட் படி திருமணம் நடக்கும், எளிமையாக நடக்கும், ஈஸியாக நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக திருமணம் ஆகக்கூடிய அமைப்பை சொல்கிறேன். இன்னும் காம்ப்ளிகேட்டடாக எப்படி திருமணம் நடந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிளும் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போடுவேன். ஸோ குருவோட புத்திலையோ ராகுவோட புத்திலையோ அல்லது செவ்வாவோட புத்திலையோ இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே வரும்பொழுது எந்த தசா புத்தி நடந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு, அதாவது இந்த லக்னத்துக்கு இந்த காம்பினேஷன் படி அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். முயற்சி பண்ணும் பொழுது எளிமையாக திருமணம் நடக்கும். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் அதே லக்னம் தான். லக்னத்துக்கு ரெண்டில் குரு இருக்கார். ஆனால் லக்னத்துக்கு ஏழில் சனி திக்பலம் பெற்றிருக்கார். ஏழாம் வீட்டில் இருக்கார், குருவோட வீட்டில் இருக்கார், ஏழாம் அதிபதியோட வீட்டில் இருக்கார். ஸோ சனி வந்து குருவுக்கு ஆறில் இருந்தாலுமே கூட, சனிக்கு குரு எட்டில் இருந்தாலுமே கூட, பாவத்பாவ விதிப்படி மறைஞ்சிருந்தாலுமே கூட சனி புத்தியில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுது திருமணம் நடக்கும். காரணம் என்னென்னா, ஏழாம் வீட்டில் அவர் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கார். சனி புத்தி அப்படிங்கிறனால ஒரு பொண்ணு பார்க்காம ரெண்டு மூணு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு அலைன்ஸ், அதாவது ஒரு மாப்பிள்ளை பார்க்காம ரெண்டு மூணு மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் முயற்சி பண்ணால். இது ஒரு விதமான அமைப்பு. அதாவது டைரெக்டாக ஏழாம் அதிபதியோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களோட புத்திகள்லாம் நடக்கும், அல்லது ஏழாம் அதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட புத்திகள்லாம் நடக்கும். கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ சனி புத்தியில், சனி அந்தரத்தில், சனியோட தசையில் முயற்சி பண்ணும் பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும் இந்த காம்பினேஷனுக்கு. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன் பாருங்கள். லக்னம் அதே கன்னியா லக்னம் தான். லக்னத்தில் புதன் உச்சம், லக்னத்துக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறார். ஸோ புதனோட புத்தியில் அந்த ஜாதகருக்கு திருமணத்துக்கான முயற்சி எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களோட புத்தி, ஏழாம் அதிபதியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய கிரகங்களோட புத்தி, ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களோட புத்தி. ஸோ இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணும் பொழுது திருமணத்துக்கான வாய்ப்பு ரொம்ப எளிமையாக நடக்கும். இன்னொரு மறைமுகமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி பேசிக்காகவே அந்த வயதுக்கேற்ற மாதிரி என்ன குறைபாடுகள் அந்த ஜாதகருக்கு இருக்கோ அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணுவார். அதுதான் ஒன்று அஞ்சு ஒன்பதோட பவர். அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, லக்னாதிபதி மூணு பேருமே உங்களோட வயதுக்கேற்ற மாதிரி என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவைகள் எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ணுவார். உங்களோட பல நாள் கனவுகளை நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் வாழ்க்கையில் இதை நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லி வச்சுருக்கக்கூடிய short term goal, long term goal, அதாவது குறுகிய கால கனவு அல்லது நீண்ட கால கனவு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கனவுகளுக்கான ஒரு சக்ஸஸை, ஒரு வெற்றியை, ஒரு மன நிம்மதியை அந்த புத்திகள் தரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஸோ புதனோட புத்தியில் நீங்கள் முயற்சி பண்ணும்பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுக்கான மீனிங் என்னென்னா, ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ரெண்டில் இருந்தாலுமே கூட ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகங்களோட புத்திகள்லையும் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கனால ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணமா அல்லது திருமணம் ஆனதுக்கப்புறம் பொருளாதாரம் உயருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படிங்கிறது ஏழாம் வீட்டை விட பதினோராம் வீடு வலிமை பெற்றிருந்தால் மட்டும்தான் ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கனால திருமணம் ஆனதுக்கப்புறம் குடும்ப வாழ்க்கையில் பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு டைரக்ட் க்ளூ எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அடுத்த வீடியோவிலும் அதுக்கு அடுத்த வீடியோவிலும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான காம்பினேஷன்லையும் திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். Stay tuned. Thank you. Bye.